தினமும் காலையிலே எழுந்தவுடன் தண்ணீர் குடிக்க பழகுங்கள். இது உங்கள் உடலை சுத்தமாக்கும், புத்துணர்ச்சி தரும், உடலின் சக்தியையும் மேம்படுத்தும். அதற்குப் பிறகு சிறிது நேரம் உடற்பயிற்சி செய்யுங்கள். இது உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், மனதையும் சந்தோஷமாக மாற்றும், ஆற்றலை அதிகரிக்கும். ஒரு குறைந்தபட்ச நேரம் தியானம் செய்யுங்கள். இது உங்கள் நாளை தெளிவாக வழிநடத்தும், கவலையை குறைக்கும், மனதின் செறிவை அதிகரிக்கும்.
நாள்தோறும் ஒரு சிறிய இலக்கை தீர்மானித்து அதற்காக முயற்சி செய்யுங்கள். இலக்குகளே உங்களை முன்னோக்கி இழுக்கும், ஒரு நாளும் வீணாகாது என்பதற்கான உறுதியை கொடுக்கும். புத்தகங்கள் படிக்க நேரம் ஒதுக்குங்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் அறிவை விரிவாக்கும், உங்கள் எண்ணங்களை மேம்படுத்தும். தினமும் இரவில் சிறிது நேரம் உங்கள் நாளை நினைவுபடுத்துங்கள். என்ன சரியாக நடந்தது, என்ன தவறாக நடந்தது என்பதை பகுப்பாய்வு செய்யுங்கள். நாளை இன்னும் சிறப்பாக உருவாக்கலாம்.
இந்த வழக்கங்களை தினமும் பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்றமடையும். நீங்களும் ஒருநாள் உங்கள் கனவுகளை நனவாக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.